வணக்கம் கும்பராசி நண்பர்களே. 2026வது வருடத்துல எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, மாற்றங்கள் ஏற்பட போகுது, நன்மைகள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும், நடக்காமல் எப்படி போகும்? வாழ்க்கைன்னு இருந்தால் சோதனைகள் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்குமா என்ன? இல்லை. கிரகங்கள் மாற மாற சிலருக்கு சோதனைகள் வரலாம், வேதனைகள் வரலாம், சிலருக்கு வந்த சோதனைகள் வந்து விலகலாம். அப்படிதான் இருக்கும் கிரகங்கள் மாறுற போது. அப்ப கும்பராசிக்காரவங்களுக்கு மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் வந்து இந்த வருடத்துல வருது. அதுல ஜென்ம சனிங்கிறது உங்களுக்கு விலக போகுது. அது ஒரு வித யோகம்தான், அது ஒரு வித நன்மையை தான் கொடுக்கும். அதே மாதிரி ஜென்ம ராகுங்கிறதும் விலக போகுது, இதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி வேற வரப்போகுது. அந்த குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமா இருக்க தான் போகுது. கேது பெயர்ச்சியும் வருது, கண்டிப்பா நன்மை இருக்கு, மாற்றம் இல்லை. சோதனைகள் வேதனைகள் நமக்கே படைக்கப்பட்டதாங்கிற மாதிரி தான் இருக்கும் கடந்த காலம். காரணம் ஏழரை சனி ஓடுது, அதுல ஜென்மச்சனி ஓடுது இல்லை, அதனால படாத பாடுபடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா தசாபுத்தி நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு ஏழரை சனி நடந்தா கூட அவங்களுக்கு மட்டும் யோகமா தான் இருக்கும், மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்து இருக்காது. ஆனா பல கும்பராசிக்காரவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், பொருளாதார பிரச்சனை இருக்கும், வருமான தட்டுப்பாடு இருக்கும், பண பிரச்சனை, அதே மாதிரி கடன் காட்சிகள், மனக்குழப்பம், நிம்மதி இல்லாத தன்மை, நோய், கடன், பகை, இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை வந்து கடந்த காலத்துல வந்து இருக்கும். ஆனா இதெல்லாம் இந்த 2026ல இருக்காது. அந்த விஷயமெல்லாம் வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஜென்ம ராசியிலிருந்து விலகிட்டாலே அதுக்கப்புறம் பாதச்சனியா வந்துருவாரு. 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் உங்களுக்கு ஜென்மச்சனி விலகி பாதச்சனி வருது. பாதச்சனிங்கிற போது கால்களில் வேணா பாதிப்பு வரும். ஒரு சிலருக்கு நடக்க முடியாம கை கால் வலி வருது இல்லை, கை கால் வலி வருது, கொஞ்சம் கீழே விழுகிறது, அந்த மாதிரி வேணா ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனா கண்டிப்பா நன்மையை தரும். எப்படி நன்மையை தரும்னா, இப்போ பணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்காது. என்னைக்குமே ராசி அதிபதி வலுத்துட்டாலே பணம் கிடைக்காது. ஆனா அதே ராசி அதிபதி இரண்டாவது இடத்துக்கு போயிட்டா கண்டிப்பா வந்து பணம் வந்து கிடைக்கும். அப்ப பொருளாதாரம் மேம்படும். பொருளாதாரம் மேம்படுற போது கண்டிப்பா நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும் தானே? கண்டிப்பா அமையும். அப்படிதான் இருக்கு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தின் மூலமா வருமானங்கள் கிடைக்கும். இரும்பு சார்ந்த வேலை, தொழிலு எல்லாம் கிடைக்கும். மரம் சார்ந்தது, கட்டடக்கலை, மில்லு, பெட்ரோல் பம்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை வந்து பல விஷயத்துல வந்து கொண்டு வந்து கொடுக்குங்க. அதனால அந்த சனி அப்படிங்கிறதே சங்கடப்படுத்திய நிலை மாறி சந்தோஷமான நிலையை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதனால கவலைப்படணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. எந்த கவலையா இருந்தாலும் விட்டு தள்ளுங்க, நாமளும் ஜெயிப்போம், நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இல்லாமலா போயிடும். இந்த 2026 அந்த விதி இருக்கே, ஜெயிப்போங்கிற விதி. அதனால ஜெயிக்கதான் செய்யும். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ராகு மாறுறது தடங்களை விலக்கி கொடுக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த காரியம் செஞ்சாலும் தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தடங்கள்னாலேயே நிறைய பேத்துக்கு மனக்குழப்பம், என்னடா எந்த காரியம் செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது, நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு மனக்கவலை, மன கஷ்டம் அதெல்லாம் இருக்கும். காரிய தடங்கள் இருந்தாலே நமக்கு கஷ்டம் இருக்கும் தானே. அந்த காரிய தடங்கள் எல்லாமே ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா மாறிடும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமாவே திருமணஸ்தானம் அப்படிங்கிறது பலப்பட்டு போயிடும். அப்ப இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேது ஏழாவது ராசியில எல்லாம் இருக்கனால ஒரு சிலருக்கு இந்த லவ் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏற்படும். அது வந்து யாருக்கா இருந்தாலும் சரி, வேறவங்களோட பழகுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதுல இளம் வயசுனருக்கு உருவானா பிரச்சனை இல்லை, அது அந்த லவ் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய லவ்வா இருக்கும். ஸோ அந்த லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் வராதவங்களுக்கு கூட வரும். லவ் வந்திருக்கவங்களுக்கு அதை திருமணத்துல முடியக்கூடிய ஒரு அமைப்பையும் அந்த கேது பகவான் வந்து செய்வார். ஆனா கேது பயிற்சிக்கு அப்புறம் லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்காது, அரேஞ்ச் மேரேஜுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கும். அதாவது 2026 நவம்பருக்கு அப்புறமா, அது வரைக்கும் லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கணவன் மனைவி ஏற்கனவே பிரிஞ்சிருப்பாங்க. அந்த பிரிஞ்ச கணவன் மனைவி வந்து இப்ப சேர்ந்துருவாங்க. சேர்றதுக்குடைய ஒரு அமைப்புகள் வந்து இப்ப இருக்கு. ஒரு சில கணவன் மனைவி ஏற்கனவே சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு வகையில ஏதாவது ஒரு சிலருக்கு இந்த தகாத உறவுகள் அப்படின்னு சொல்றோம்ல, தகாத தொடர்புகள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த தொடர்புகள் உருவாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து உருவாகிறது கூடிய ஒரு வாய்ப்பை இருக்கு. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா போதும். அந்த ஒரு தவறு மட்டும் உங்க குடும்பத்துல நடக்காம இருந்தா கண்டிப்பா இந்த 2026 ஒரு பேரானந்தமுள்ள ஒரு ஆண்டாதான் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். குரு பகவான் வேற சும்மாவா இருப்பாரு, நல்ல நிலைமைக்கு தான் போவாரு. உங்களுக்கு பணத்தை கொடுக்குறவரே குரு பகவான் தாங்க. குரு எப்பையெல்லாம் நல்லா இருக்கோ அப்போ பூரா நல்லா காசு பணம் கிடைக்கும். எப்படிதான் காசு பணம் கிடைக்கும்? உழைச்சா தானே கிடைக்கும். கண்டிப்பா உழைக்கிறதுக்குடைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசா தொழில் வைக்கிற யோகம் இருக்கும். தொழில் ஓடாம இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா ஓடும்.
அதனால தொழில் மூலமா இருந்தும் வருமானம் வரும், வேலை மூலமா வருமானம் வரும், எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரும், வராத பணம் வரும், நீண்ட நாளா யாராவது தராத பணம் கூட நமக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். பேங்க் லோன் வேணும்னாலும் கிடைக்கும், யார்கிட்ட போய் கடன் கேட்டாலும் கிடைக்கும். ஆக பொருளாதாரத்துல குருபயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றம் ஏற்படும். 2026 மே மாசம் 26 தான் உங்க குரு பயிற்சி வருது. அதுல இருந்து அங்கிட்டு ஒரு வருஷம் உங்களுக்கு ஃபுல்லா அந்த பண வரவு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். அப்ப பண வரவு சிறப்பா இருந்தா என்ன செய்வோம்? எப்பயுமே பாக்கெட்ல 10 பைசா இருக்கும். பாக்கெட்ல 10 ரூபா இருந்தாலே மகிழ்ச்சி ஆனந்தமும் நமக்கு இருக்கும் தானே? கண்டிப்பா இருக்கும். அதோட முக்கியமான பிரச்சனை கடன் காட்சிகள் எல்லாம் அடைச்சிடலாம். கடன்ல இருந்து நம்ம கண்டிப்பா வெளியில வந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களை செய்யறது. சிலரெல்லாம் கடன் காட்சியினாலேயே மன கஷ்டம், மன குழப்பம், நிம்மதி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை அந்த குரு பகவான் வந்து உருவாக்கும். ஆனா அதே குரு பயிற்சியில நீங்க ஒன்னே ஒண்ணு நல்லா கவனமா வச்சுக்கணும். காசு பணத்தை கவனமா வச்சுக்கணும், யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆன்லைன்ல போய் ஏதாவது பண்ற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. பணத்தை வச்சுக்கிட்டு நான் ரம்மி ஆடுறேன் அல்லது ஆன்லைன்ல ஏதாவது முதலீடு பண்றேன், அந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க. அப்படி அந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா காசு போயிடும். வேற வகையில சம்பாதிக்க பாருங்க, கண்டிப்பா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி நகை நட்டுக்களை பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து நகை நட்டுக்கள் இழப்பீடு வந்துடும். யாராவது வச்சிருந்தா தொலைச்சு கூட போடுவோம், வீட்டுல இருந்து யாராவது திருடிட்டு கூட போயிடுவாங்க. அதனால அந்த நகை நட்டுக்களை பத்திரமா வச்சுக்கோங்க, பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெருசா போகாதீங்க. ஷேர் மார்க்கெட் லைனு அப்படிலாம் போகாதீங்க. அப்படி போனா மட்டும் கொஞ்சம் பண இழப்பு வரும். மற்றபடி பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஏற்றத்தை கொடுக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சொத்து சுகம் வாங்காதவங்க கூட சொத்து சுகம் வாங்குறது கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டுல இருக்கு. வீடு அப்படிங்கிறது பலருக்கு கனவாவே இருந்திருக்கும், சொந்த வீடுங்கிறது. ஆனா அந்த கனவு நிறைவேற போற ஆண்டு தான் 2026. கட்டின வீட்டை விலைக்கு வாங்கணும்னாலும் வாங்கலாம், அல்லது புதுசா வீடு கட்டணும்னாலும் கட்டலாம். அந்த அமைப்புகள் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்கு. சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, சிலருக்கு ஆடம்பர பொருள்கள் வாங்குறது, அந்த யோகமும் இருக்கத்தான் செய்யுது. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள்னால மகிழ்ச்சி இல்லாதவங்களுக்கு மகிழ்ச்சிகள் வந்து சேரும். குழந்தைகள்னால தொந்தரவு இருக்கவங்களுக்கு அந்த தொந்தரவு வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு இருக்கதாங்க செய்யுது. அதே மாதிரி தாய் தகப்பனால நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டோ இந்த ஆண்டாதான் இருக்கும். அதனால இந்த 2026வது ஆண்டுங்கிறது ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். அதாவது சுருக்கமா சொன்னா ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் எதிர்பார்க்காத விஷயங்களை இந்த வருஷம் எதிர்பார்க்கலாம். இவ்வளவு நாள் நம்ம நினைச்சு நடக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோமே, அந்த விஷயங்கள் இந்த வருஷம் நடந்து உங்களை சந்தோஷப்படுத்தலாங்கிற மாதிரி தான் இந்த 2026 வந்து உங்களுக்கு இருக்கு. அதனால எதா இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட தயவு செய்து அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸுக்கான வீடியோஸும் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். வாழ்த்துக்கள் நண்பர்களே.